இனிய வணக்கம். நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், யாகாராவாயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டுன்னு. யாரா இருந்தாலும் சரி, என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் அப்படின்னு தெரிஞ்சு செய்யணும், தெரிஞ்சு பேசணும். அப்படி இல்லைன்னா அதோடைய பலனை வந்து அவன் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன பலன்னா, அது பார்க்குறவன்லாம் வந்து காரி துப்புவான், மூஞ்சில காரி காரி திப்புவானுவான். எல்லாம் இவ்வளோ அயக்க பயலா, இவ்வளோ மானங்கட்ட பயலா, என்னடா இவன் இவ்வளோ தற்குறியாவன் அப்படின்னு காரி காரி திப்புவானுவான். ஒரு சமூக வலைத்தளத்தில் வந்து இதை வந்து நான் சில பேரை பற்றி பேசுறதில்ல. ஒரு 3-4 பேர் இருக்காங்க, அவங்கள பற்றி நான் வந்து பேசுறதில்ல. ஏன் பேசுறதில்ல, எனக்கு அவங்க பேசுறதுக்கு வந்து பயந்துக்கிட்டுலாம் இல்லை. அவன் தரமானவன்ட்ட பற்றி நம்ம பேசணும், தரம் இல்லாதவனை பற்றி நம்ம பேசக்கூடாதுங்கிறனால நான் வந்து அவனெல்லாம் பேசுறது கிடையாது. பேர் மேடையை கிடச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், என்ன வேணாலும் பேசலாம், பேசக்கூடாது. அதுக்கு பேசுறவன் தான் பொறுப்பு. அந்த ஒரு கட்சியாக இருந்தால் அந்த கட்சி பொறுப்பு, ஒரு சமூக அமைப்பாக இருந்தால் சமூக அமைப்பும் பொறுப்பு. ஒருத்தரை வந்து ஒரு தரம் இல்லாதவனை கூப்பிட்டு ஒரு மேடையில் பேசணும்னு வச்சுங்க, அந்த மேடையில் பேச சொல்கிறவங்களும் அது பொறுப்பு தான். அது மாதிரி பேசுகிறவங்களுக்கும் பொறுப்பு, ரெண்டு பேருக்கும் கூட்டு பொறுப்பு தான் அது. அவன் தரக்குறைவாக பேசுனான். அது மாதிரி சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்தை நம்ம பதிவிட்டாலும் தவறான கருத்தை நம்ம பதிவிட்டோம்னா நமக்கும் அது வந்து அவங்களுக்கும் அவங்க தான் பொறுப்பு அதுக்கு. அதே மாதிரி அதை வந்து ஒளிபரப்புற ஊடகத்துக்கும் யூடியூப் சேனலுக்கும் பொறுப்பு. அதான் முன்னாடியே பார்த்தோம், இந்த சவுக்கு சங்கங்கிற ஒரு ஆளு பேசிவிட்டு என்ன பாடுபட்டு கிடக்கான் அப்படின்னு பார்த்தா, அணை சகட்டு மேலே பேசுவான் எல்லாரையும். யாரு நல்லா பார்க்க மாட்டான். அவனுக்கு என்ன ஒரே துணிச்சல், ஒரே நம்பிக்கை, நமக்கே வந்து நம்ம யூடியூப் போட்டால் நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் ஓடுறாங்க, ஓடுது, அது நல்ல வருமானம் வருது, இதோட மோசமாக பேசினா இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துல வந்து என்ன வேணாலும் பேசுவான், எதை வேணாலும் பேசுவான், எதுக்கும் ஒரு வரையறையே இருக்காது. அது மாதிரி பேசலாம். அவனுடைய நிலைமை என்னாச்சு? வந்து ஒரு காலம் தான் எல்லாத்தையும் எல்லாரும் பொறுத்துப்பாங்க. பொறுத்துக்கிறது வந்து எல்லாருமே வந்து ஒரு அளவுக்கு தான் பொறுத்துப்பாங்க. எவ்வளவு பொறுமைசாலியா இருந்தாலும் சரி, எவ்வளவு நடுநிலையா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஏண்டா போடா சல்லிப்பாய அப்படின்னா ஒரு நாய் குலைக்குன்னு வச்சுங்களேன், குலைச்சிக்கிட்டே இருந்தால் எவ்வளவு நாய் பொறுத்துட்டு இருக்க முடியும்? நமக்கு செல்லு செல்லு காலில் ஒரு எரிச்சலா இருக்காது, கடைசியில் ஒரு கல்லை எடுத்து அடிக்கதான் தோணும். அது மாதிரி தான் இப்போ இன்னொரு கதை நடந்திருக்கு. அரசியல் கட்சிங்கிற பேர்ல வந்து கட்சி நடத்துறவனுவா, இந்த நாடே எங்களுக்கு தான் சொந்தம், இந்த மண்ணே எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றவனுவா பேசி தப்பு தப்பா பேசிவிட்டு இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டு மூச்சு நிற்கிறானுவா. மக்கள்கிட்ட முகத்திரை கிழிக்கப்பட்டு நிற்கிது. ஒரு அதிகாரி பத்தி பேசுறோம்னா ஒரு ஆதாரம் வேணும். இந்த முறையில் இந்த ஆள் தப்பா பேசினா, தப்பா வந்தான், இவன் தப்பா நடந்துக்கிறான்னு ஒரு ஆதாரம் வேணும். ஆதாரம் இல்லாம பேசிவிட்டு, அது தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த பொறுப்பே இல்லாம பேசிவிட்டு இவனை வந்து இன்னைக்கு வந்து சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. பேசுறதுக்கும் நடந்துக்கிறதுக்கும் சில பேர் நான் சொல்லியிருக்கேன், ஒருத்தர சொல்லியிருக்கேன், சில பேர் வெளியில ஒரு மாதிரி பேசுவான், வீட்டில் போனீங்கன்னா அப்படியே பம்மிட்டு கிடப்பான். குறிப்பா போச்சுங்களேன், ஆன்மீகத்தை பத்தி ரொம்ப அற்புதமா பேசுவான், வந்து இதை பத்தி பேசுவான், சைவத்தை பத்தி.
இது அசைவம் உண்ணாம இருக்கிறத பத்தி ரொம்ப வாய்க்கிழிய பேசுவான். தண்ணி அடிக்கிறத பத்தி வாய்க்கிழிய பேசுவான். அது மாதிரி மது குடிக்கிறது ரொம்ப உடம்பு கெடுதல் அப்படின்னு பேசுவான். சூதாட்டத்தை பத்தி ரொம்ப கெடுதல்னு பேசுவான். எங்க பேசுவான்? எல்லாம் பொது மேடையில பேசுவான். ஆனா இவன் செய்யற வாழ்க்கையை பின்னணி போய் பார்த்தீங்கன்னா, அவன் வீட்டை பொண்டாட்டி அன்னைக்குங்கிற நேரம் ஏதாவது மீன் சமைச்சு வைக்கல, கோழி குழம்பு வைக்கலன்னு வச்சுங்க, கண்ணா அப்படின்னு சத்தம் போடுவான் வீட்டில் போய் ராத்திரிக்கு. ஏண்டி நான் தான் கூட்டம் பேச போனேனே, கூட்டம் பேசிட்டு வந்தா எனக்கு சாப்பிடணும்னு தெரியாதா உனக்கு? ஏன்டி எனக்கு மீன் குழம்பு வைக்கல, ஏன்டி கறி குழம்பு வைக்கல, ஏன்டி வந்து கோழி குழம்பு வைக்கலன்னு அங்கே வந்து பேசுவான். ஏன்டி நான் தான் வர லேட்டாகும் தெரியுமா, 10 மணிக்கு கடை சாத்திருப்பாங்களா, நீ யாரையா விட்டு எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து வைக்க வேண்டியதுன்னா, நான் அங்கேருந்து மேடையில் பேசிட்டு களைப்பா வரல, நான் அதை வந்து குடிச்சாரு எனக்கு மனசு கொஞ்சம் நான் தூங்க முடியும், ஃப்ரீயாக தூங்க முடியும். நான் உண்மையை பேசிட்டு இருந்தேன்னா மன நிம்மதி இருக்கும். நான் பொய்யே பேசிட்டு வந்திருக்கேன், பொய்யே பேசுறவனுக்கு எப்படி மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பொண்டாட்டியை வந்து சண்டை போடுவான். அது மாதிரி ரொம்ப பேர் நான் இப்போ நேரடியாக நான் பார்த்துருக்கேன், எனக்கு அனுபவத்தில் நேரடியாக பார்த்துருக்கேன். அது மாதிரி ஆள்லாம் இருக்கான். அது மாதிரி ஒருத்தன் வந்து என்னமோ மேடையில் பேசுறதெல்லாம் திரைப்படத்தில் வந்து பேசுகிறோம், யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இங்க பொதுமக்கள்கிட்ட வந்து அவங்க ரசிக்கிறாங்க, கை தட்டுருக்காங்கிறத மேடையில் வாயில வந்தெல்லாம் பேசிவிட்டு நீ தானா ஆப்ப சொல்லிட்டு நிற்கிறான், தானா ஆப்ப சொல்லிட்டு நிற்கிறான். 2 கோடி ரூபா அபதாரம் ஒரு வாரத்தில், 2 கோடி ரூபா வந்து இது கொடுக்கணும், நஷ்டீடு கொடுக்கணும், மன்னிப்பு கேட்கணும், இல்லை அப்படின்னா வந்து சட்டப்படி நடவடிக்கை. வந்து தவிச்சிட்டு நிற்கிறான், தவிச்சிட்டு வந்து நிற்கிறானோ அப்படியே இருக்கு, என்ன மோசமாக இருக்கு. ஏதாவது யூடியூப் எடுத்து பார்ப்போம், வலைதளத்தில் என்ன வந்துட்டு நடந்திருக்குன்னு பார்ப்போம்னு பார்த்தா எதை திறந்தாலும் அந்த சர்ச்சை தான் ஓடிட்டு இருக்கு. இது இல்லாமல் பிரதான செய்தி ஊடகத்திலேயே அந்த சர்ச்சை ஓடிட்டு இருக்குதா கேள்வி, சரிங்களா? அது மாதிரி இருக்கு. அதனால வந்து யார் பேசினாலும் வந்து எனக்கு நான் சொல்லிக்கிறேன், யார் பேசினாலும் என்ன பேசுறங்கிறது யோசிச்சு பேசணும். வெளியில யோசிக்காம பேசினா அதோட பின்விளைவுகள் வந்து மோசமா இருக்கும். ஒரு தரம் வந்து தவறு பண்ணிட்டா, தவறு பண்ணிட்டாங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்றது தப்பு கிடையாது. என்ன தப்பு? தவறா பேசிட்டா தவறுன்னு மன்னிப்பு கேட்டுற வேண்டியதுதானே. மன்னிப்பு ஒருத்தரை விட்டு கேட்க சொல்லிவிட்டு நான் வந்து மன்னிப்பு கேட்கல, எனக்கு தெரியாம பண்ணிட்டான் சொல்றலாம், எந்த வகையான நியாயம்? அது மாதிரி நாட்டு நல்லபடியா இது மாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து அவங்கள பின்பற்றி போறாங்கன்னு வேற, அது வேற ஒரு அக்கப்போர் நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு இளைஞர்கள்லாம் எங்க கூட தான் இருக்காங்க, எல்லாம் வந்து எதுக்கு படிக்கணும், இன்ஜினியரிங் எதுக்கு படிக்கணும், டாக்டருக்கு எதுக்கு படிக்கணும், வாங்கடா இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்னடா ஆடு தாண்டா மேய்க்க போற, மாடு தாண்டா மேய்க்க போற, இப்போ ஆடு மேய்க்க வாடா, மாடு மேய்க்க வாடா, என்னடா பண்ண போற நீ அப்படிங்கிற மாதிரி அந்த வந்து மக்களை வந்து இந்த சித்தாந்தம், அந்த மனு தர்ம சித்தாந்தப்படி அடிமையா வச்சிருக்கணும், முட்டாளா வச்சிருக்கணுங்கிற ஒரு ஆடு மேய்ச்சாலும் தப்பு கிடையாது. என்ன தப்பு? வருமானத்துக்காக மேய்க்கலாம். ஆனா உள்ள படிப்பை படிச்சுட்டு அறிவை வளர்த்துக்கிட்டு செய்ய வேண்டியதுதானே, அதுல என்ன தவறு? என்ன ஆடு மேய்க்கா நீ படிக்கணுமா, மாடு மேய்க்கா படிக்கணுமா அப்படின்னா படிக்கணும். படிப்புக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கும் மாடு மேய்க்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆடு மாடு மேய்க்கிறது வந்து தன்னுடைய வயிற்று பொழப்புக்காக, படிப்புங்கிறது தன்னுடைய வந்து அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, உலகத்துல என்ன நடக்குங்கிறது, நல்லது எது கெட்டது தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது மாதிரி பெருசா ஓடிட்டு இருக்குது. வந்து என்னமோ எனக்கு தோணுச்சு போட்டிருக்கேன், பாருங்க. நன்றி, வணக்கம்.